மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
அடி குல்ஃபி, நைட்டெல்லாம் செம்ம சேட்டை. நல்ல வேளை தூங்கிட்டேன். இல்லைனா டே அர்ஜுன், உன் கற்புக்கு பாதுகாப்பு இல்லை போல இருக்கே. நைட்டு எல்லாத்தையும் முடிச்சிருப்பா போல இருக்கா. ஆமா ஆமா, நைட்டு நம்ம ஒரு வழி ஆக்கிட்டு இருப்போம். டே அர்ஜுன், நீயும் ஒரு ஃபார்முக்கு வந்துட்ட தானே? அவ தூங்கிட்டானே தானே போனா போட்டுன்னு விட்டுட்ட. அதே நம்ம சரிதான். அடி குல்ஃபி, ஒழுங்கு மாதிரி இங்க இருந்து போயிடு. இல்லைன்னு வச்சுக்கேன், என் கையில எதுவும் இல்லை, பாத்துக்க. என்ன வேணாலும் நடந்துரும். அப்புறம் வா வானாலும் திரும்பி எதுவும் வராது. நான் கிட்ட நெருங்காத வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு. நெருங்கிட்டேன், என் கையில எதுவும் இல்லை, பாத்துக்க. அப்புறம் கூவா கூவா சத்தம் தாண்டி.
மாமோய், என்னங்க மாமோய் இந்த லுக்கு விடுறீங்க? காலையில சைட்டா? தப்பு மாமோய், காலையிலலாம் இது வச்சுக்க கூடாது. எது வந்தாலும் நைட்டு தான். சாரி மாமோய், நேற்று நைட்டு எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருந்ததா அதை தூங்கிட்டேன். இன்னைக்கு நைட்டு தூங்க மாட்டேன், முழிச்சிட்டு இருக்கேன்.
ஏய் என்னடி இன்னைக்கு நைட்டு இங்க தூங்க போறேன்றா? எப்போ உங்க வீட்டுக்கு போறதா வித்தியாசம்?
ஐயோ மாமோய், எங்க வீட்டுக்கா? எங்க வீட்டுக்கு இப்ப நான் போக கூடாதாமா, பாட்டி சொன்னாங்க. என்னமோ அஷ்டமி நவமி கௌதமி எல்லாம் வருதாமே, அதனால இப்ப போக கூடாதாமா.
என்னது கௌதமியா? ஏய் என்னடி புதுசு புதுசா ரீல் விட்டுட்டு இருக்கா?
அட ஆமாங்க மாமோய், அதெல்லாம் இருக்கு. நாலு கிழமை நட்சத்திரம்லாம் பார்த்துதான் நான் எங்க வீட்டுக்கு போகணுமாமா. இப்படி நான் எடுத்தோம் கவுத்தானு கிளம்ப கூடாதாமா.
ஏய் என்னடி கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போற மாதிரி பேசுறேன்? வேணான்னு விட்டுட்டு உங்க வீட்டுக்கு தானே போறேன். அதுக்கு எதுக்கு நீ நாலு கிழமை லொட்டு லொசுக்குன்னு பாத்துட்டு இருக்கான்? கிளம்புறவ கிளம்பிட்டு இருக்க வேண்டியதானடி.
விட்டா இந்த மனுஷன் கழுத்தை பிடிச்சி தள்ளிடுவார் போல இருக்கேன். எதுக்குமே அசர மாட்டேங்கிறாரு. அடியே நீலா, நைட்டு உனக்கு தூக்கம் ஒரு கேடாடி. கொஞ்ச நேரம் கண்ணை முழிச்சிருக்க மாட்டியா? நைட்டே எல்லாம் முடிஞ்சிருக்கும். அறிவு கட்டவளே, கண்ணை மூடி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இப்போ புலம்பிட்டு இருக்கான்.
அடியே குல்ஃபி, உள்ளுக்குள்ள என்ன யோசிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது. நைட்டு கொஞ்ச நேரம் கண்ணு முழிச்சிருந்தா இப்ப எல்லாம் நடந்திருக்கும். இந்த மனுஷன் நம்மள வெளியில போனே சொல்ல மாட்டேன்னு தானே யோசிக்கிறேன். அடியே நீ என்ன நினப்புல இருக்கன்னு எனக்கு தெரியலடி. உண்மையாவே உனக்கு என்ன பிடிச்சிருக்காடி? ஏய் உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு. நான் உன்னை எங்கேயுமே அனுப்ப மாட்டேன்டி. என் கிட்டயே வச்சுப்பேன்டி.
ஐயோ மாமா, உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை சுத்தி சுத்தி வரேன், உன்கிட்ட வம்பு இழுக்கிறேன், நெருங்கி நெருங்கி வரேன். என்னமோ உனக்கு புரியல.
எனக்கு ஒன்று மட்டும்தான் ஏன் பிடிச்சிருக்கு. அன்னைக்கு ஏதோ ஏதோ ஒரு முட்டாள்தனத்துல அந்த கேள்வியை கேட்டுட்டேன். அதுதான் தப்புன்னு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன்ல. ஒரே ஒரு மன்னிப்பு மன்னிக்க மாட்டியா?
ஏய் குல்ஃபி, என்ன பிடிச்சிருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுடி. டே அர்ஜுன், உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கிறான்னு என் கண்ணை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லுடி. உன்னை நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன்டி. நீ எனக்கு மட்டும்தான்டி, இந்த அர்ஜுனுக்கு மட்டும்தான்.
ஐயோ மாமா ப்ளீஸ் ஏன் என்னை வீட்டை விட்டு மட்டும் போகணும்னு சொல்லாத. எனக்கு உன் கூடவே இருக்கணும், உன் கூட மட்டும்தான் இருக்கணும். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கே மேம்.
அது சரி, இவளை பார்த்துக்கிட்டே இருந்தா கண்டிப்பா என் மனசு மாறிடும். ஏய் குல்ஃபி, நீ எப்பவும் என் மனசுல இருப்படி. உன்னை தவிர வேற எவளுக்கும் என் மனசுல இப்போ இடம் கிடையாது.
அடிய பேத்தி நிலா, நிலா, அடிய பேத்தி இருக்காளா தூங்குறாளா?
அது சரி, இவளை பார்த்துட்டு இருந்தா எல்லாமே மறந்து போகுது.
பாட்டி இதோ வரேன் பாட்டி. ஆமா.
ஏய் பாத்துடி, பொறுமை நடக்க மாட்டியா? பாட்டி கூப்பிட்டா ஓடுவியா என்ன?
ஐயோ சாரிங்க, புடவை தடுத்துருச்சு. பாட்டி கூப்பிட்டதுலாம் அவசரமா ஓடி வந்தேனா அதான் புடவை தடுத்துருச்சு. சாரிங்க.
பரவாயில்ல, நல்ல வேலை என்ன பிடிச்ச. கீழே விழுந்திருந்தா என்னடி ஆவறது? ஏண்டி பாட்டி தானே கூப்பிட்டாங்க, அதுக்கு எப்படி ஓடுவாங்க?
இல்லைங்க மாமோய், பாட்டி வேற அவசரமா கூப்பிட்டாங்களா, அதான் சீக்கிரம் போகணுமேனு ஓடி வந்தேனா அதுதான் காலு பிடிச்சிக்கிச்சு. சாரி.
ஏய் உன் சாரியா நீயே வச்சுக்கடி. பாட்டியோ அம்மாவோ யார் கூப்பிட்டா என்ன? பொறுமையா போ. இப்படி ஓடுறேன்னு கை கால் அடிபட்டா என்னடி ஆவறது? உன்னால வலி தாங்க முடியுமா என்ன? பார்த்து போ.
ஐயோ புருஷா, என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்க, இதை புரிஞ்சுக்காம நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன்ல. இப்போ உனக்கு என் மேல நிறைய பாசம் இருக்குன்னு எனக்கு தெரியும். இன்னமும் என் மேல இருக்க காதல் குறை இல்லைன்னு தெரியுது. நான் போக மாட்டேன், போகவே மாட்டேன். நீ ஏன் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளினாலும் நான் போக மாட்டேன். உன் காலை சுத்துற பாம்பாதான் உன்னையும் சுத்திக்கிட்டே இருப்பேன்.
என்ன உனக்கு தருவேன், ஒத்தையில நின்னாலும் சத்தியமா நான் வருவேன்.
நாலு வகை பூவெடுத்து மாலை உனக்கு தருவேன். ஆலமர விழுதாட்டம் காலை சுத்தி இருப்பேன்.
திருநீர.
என்ன பார்க்குற புரியுதா? அம்மாவோ இல்லை பாட்டியோ யார் கூப்பிட்டாலும் பொறுமையா நடந்து போ. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ ஓடி போய் தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, புரியுதா? சரி, நீ ஓடி வந்ததுல கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா இப்போ உனக்கு வலிக்கும்னு தெரியும். இங்க இருந்தே பாட்டிக்கிட்ட கேளு, என்னன்னு சொல்லுவாங்க.
ம் சரிங்க.
ஏய் இப்ப எதுக்கு கையை எடுக்கிறேன்? பரவாயில்ல, பிடிச்சிக்கோ. பிடிச்சிட்டே கேளு என்னன்னு. பாட்டி கூப்பிட்டு ரொம்ப நேரம் ஆகுது, என்னன்னு கேளு.
ம்
நன்றி குல்ஃபி, நீ எப்பவும் என் தோள் பிடிச்சிட்டே இருக்கணும்டி. உனக்காக நான் எப்பவும் காத்துக்கிட்டு இருப்பேன்டி.
டேய் பேத்தி. பாட்டி சொல்லுங்க பாட்டி. ஒண்ணும் இல்லடி பேத்தி, நானும் உங்க அத்தையும் கோவிலுக்கு கிளம்புறோம். அதான் வரியான்னு கேட்க தான் கூப்பிட்டேன். கோவிலுக்கா? ஆமா, எனக்கு இன்னைக்கு ஆஃப் டே மாதிரி தானே ஸ்கூலு. ஆமா பாட்டி, நானும் வரேன்.
ஏய், என்ன கோவிலுக்கு போறேன்னு சொல்றேன்? ஸ்கூல் இல்ல உனக்கு?
இல்ல இல்ல, ஸ்கூல்லாம் இருக்குங்க. 2 டேஸ்ல லேப் இனாகிரேஷன் இருக்கா, அதனால ஸ்கூல்ல வேலைங்க நடந்துட்டு இருக்கு. அதனால ஒரு 2 நாளைக்கு ஆஃப் டே மேலதான் ஸ்கூலு.
ஓ அப்படியா, சரி நீ பார்த்து கிளம்பு. எனக்கு ஃபேக்ட்ரி டைம் ஆகுது, நான் குளிச்சுட்டு கிளம்புறேன். பொறுமையாக கை எடுத்துட்டு போய் உட்காரு. உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்புறமா எழுந்து கிளம்பு.
நீங்க என் மேல எவ்வளோ பாசமா இருக்கீங்க. இப்படி ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு நான் போவேனா? ம், அதெல்லாம் போக மாட்டேன். அது எப்படி போவேன்? இப்ப பாரியா நீ என்ன பண்றேன்னு. ம் சரிங்க. அம்மா வலிக்குது.
ஏய் எங்கடி, எங்க வலிக்குது?
அதுவா, இங்க இங்க வலிக்குது.
ஏய் இங்கன்னா எங்க?
இங்கன்னா இங்கதான்.
அடி இங்கனோ இடம் இல்ல, எந்த இடத்துல வலிக்குது? கால்லையோ இல்ல எங்க வலிக்குது? அந்த மாதிரி எங்க வலிக்குதுன்னு சொல்லுடி.
ஓ அப்படி சொல்லணுமா? ம் அப்ப சொல்றேன். இடுப்புல வலிக்குது. இது இடுப்புல வலிக்குது.
நீ கட்டும் சேல மடிவுல நான் கசங்கி போனேண்டி, ஓ எலும்பிச்சம்பழ நிறகெடுப்புல கிறங்கி போனேண்டி, அடியே சுடான மழையே கொடை நனைஞ்சுக்கலாமா?
என்னை தீண்டக்கூடாது வானோடும் சொல்லாத வங்க கடல், என்னை ஏந்த கூடாது கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவில் கரைகளும் நீளுமே.
ஷப்பா டே அர்ஜுன், முதல்ல நீ போய் குளிச்சுட்டு ஃபேக்டரி கிளம்புற வழியை பாரு. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தோம் நைட்டு மிஸ் ஆனது இப்போ நடந்துரும்னு நினைக்கிறேன். ம் டே அர்ஜுன், நீ கை கால் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், கிளம்பு.
எங்க நில்லுங்க. அது சரி. ஐயோ மாமா, அப்ப இன்னமும் உன் மனசுக்குள்ள நான் தான் இருக்கேன். தெரியும், என் மேல இருக்க காதல் இன்னும் உனக்கு குறையிலன்னு நல்லாவே தெரியுது. எங்க என்கிட்ட விழுந்துருவியோன்னு தானே அடிச்சு பிடிச்சி ஓடுற. நீ எங்க ஓடினாலும் இந்த நிலா உன்னை விட மாட்டா. இப்ப இல்ல, எப்பவுமே விட மாட்டா. எப்பவுமே இந்த நிலா உன்னை சுத்தி மட்டுமே இருப்பா. குளிச்சுட்டு வாங்க. அப்புறம் இருக்கு, எப்பவுமே இந்த நிலாவோட சேட்டை இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க மனசு மாறுற வரைக்கும். நீங்க மனசு மாறினதுக்கு அப்புறம் உங்க சேட்டையை நான் தாங்கணும்ல, அது வரைக்கும் என் சேட்டைகளை நீங்க தாங்குங்க. அடியே பேத்தி, ஒரு அரை மணி நேரத்துல கிளம்பி வாடி. ஆ சரிங்க பாட்டி.
அடி குல்ஃபி, என்ன இவ கோவிலுக்கு கிளம்பல? இங்கே இருக்கான். இவ இருக்கிற இடத்துல கூட நம்ம இருக்கக்கூடாது. நம்ம இருந்தோம் நம்மள வேற மாதிரி மாத்திருவோம். அதுலயும் அந்த இடுப்பு இருக்கு. அப்பா அப்ப கூட என் மனசு என்கிட்ட இல்லை. அவ மட்டும் என்னை பிடிச்சிருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும் குல்ஃபி, நான் வேற மாதிரி மாறிட வேண்டி.
ஏய் குல்ஃபி.
அப்பா வந்துட்டீங்களா நீங்க? நீங்க வரணும்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தேனே நான். சரி சரி கொஞ்சம் நகருங்க, நான் சீக்கிரமா போயிட்டு வேற சாரியை மாத்திட்டு கிளம்புறேன். அத்தையும் பாட்டியும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கோவிலுக்கு போகணும்னு. நகருங்க நகருங்க.
அடி இப்ப யார் உன்னை பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க? நகரு நகருன்னு சொல்லிட்டு இருக்கான். அங்க எவ்வளவு இடம் இருக்கு, போய் என்ன பண்ணணும் பண்ணு போடி.
நகருங்கன்னு சொன்னா நகரணும், அதை விட்டுட்டு பெருசா பேச வேண்டியது. மூஞ்ச பாரு, சீடு மூஞ்ச மாதிரி மூஞ்ச வச்சிருக்க வேண்டியது. ஆனா சேட்டை பண்ணும்போது மட்டும் அதிகமா பண்ண வேண்டியது. இப்ப அப்படியே நல்ல பையன் மாதிரி திரு திரு முழிக்க வேண்டியது.
அடியே உன பாத்திட பாத்திட நான் கொலஞ்சேனே. அழகா இந்த ஆறடி ஆம்பளையும் விளைஞ்சேனே. அழகில் நீயும் சீத பின்னழகில் ஏறும் போத பொட்ட புள்ள வன நான் பார்த்து சொட்டு சொட்டா கரைஞ்சேனே.
ஏய் அடி குல்ஃபி.
கூப்பிட்டீங்களா? என்னைய கூப்பிட்டீங்க?
ஏய் இங்க ரெண்டு பேர் தானே இருக்கோம், அப்போ ஒன்று கூப்பிடாம வேற யார் கூப்பிட்டேன்? ஆமா உன்னை கூப்பிட்டேன்.
இல்லைங்க, நீங்க என்ன இப்படி கூப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சா, அதான் கேட்டேன். ம் சொல்லுங்க, என்ன என்ன பண்ணணும் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, உன்கிட்ட
ம் சொல்லுங்க என்ன?
இல்லை, நான் உன்னை கேட்டால் தப்பா எடுத்துக்க மாட்டியே.
ஐயோ ஐயோ புருஷா, நீங்க தப்பாவே கேளுங்க, எனக்கு அதானே வேணும். நம்ம வழிக்கு வந்துட்டாரோ, கேளுங்க கேளுங்க. ஐயோ தப்பாவா? அச்சி சி நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன். நீங்க கேளுங்க, தப்பாவே கேளுங்க.
ஏய் நான் உன்கிட்ட வாயில தான் கேட்கறேன்னு சொன்னேன், எதுக்கு இப்ப பக்கத்துல வர?
அது ஒண்ணும் இல்லைங்க, தூரமா இருந்தா எனக்கு காது கேட்காது, அதனாலதான் பக்கத்துல வந்தாதானே கேட்கும், அதனாலதான் பக்கத்துல வந்தேன். இப்ப சொல்லுங்க, நல்லா கேட்கும்.
ஏது நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நின்று இருந்தது தூரம். அடி டி அர்ஜுன், இவன் நம்மள கிளீன் போல்ட் ஆக்கிட போல இருக்க.
மாமோய் மாமோய் கேளுங்க மாமோய், ஏதோ தப்பா கேட்கணும் நீங்களே கேளுங்க.
ஏய் என்னது தப்பா கேட்கணும்னு சொன்னோம்? கேட்டா தப்பா நினைக்க மாட்டியோன்னு கேட்டேன். அதுக்குள்ள மாத்திராள் இவன்.
சரி சரிங்க, நீங்க தப்பாவே கேட்டாலும் நான் தப்பா நினைக்க மாட்டேன், அதுக்காக தான் இப்படி சொன்னேன். நீங்க தப்பா கூட கேட்கலாம், கேளுங்க.
ம் டி அர்ஜுன், இவ கண்ணை பார்த்தா ஒரு மயக்கம்னா இவ பேச்சுல வேற மயக்கம் வருது. இவளை பார்த்தே பேசக்கூடாது, கீழே குனிஞ்சிட வேண்டியதுதான். அது சரி, நம்ம ஃபுல் போதையில வச்சிருக்காளே. டி அர்ஜுன், நம்மளால இதுக்கு மேலேயும் கண்ட்ரோல் பண்ண முடியாது போல இருக்கேன். வேற வழி இல்லை. குல்ஃபி, உன் மனசுல நான் இருக்கணும் இல்லையானு தெரியல. ஆனா என் மனசு முழுக்க நீ மட்டும் தாண்டி இருக்க. உன்னை எப்படி பார்த்தாலும் நான் போதையில இருக்கேன்டி.
பொழுதும் உன் வாசனை ஆசைய கூட்டுதே, அடங்கா மத யானைய போல் என தாக்குதே. உசுரே உன் ஓர பார்வை சக்கரத்தை நெஞ்சுக்குள்ள சுத்த விடுதே.
எங்கே ஷாக்கடிக்கும் அறிந்து கொண்டேன் பெண்ணாலே.
எங்கெங்கே தேள் கடிக்கும் தெரிந்து கொண்டேன் உன்னாலே.
காஷ்மீர் ரோஜாவே கைக்கு வந்தாயே, மோந்து பார்க்கும் முன்னே முள்ளெடுத்து குத்தாதே. தென்னை இளநீ புது திராட்சை பழச்சாறு.
நீ குடிச்சு பாரு, நம்ம கேட்கிறது யாரு?
அம்மா
ஏய், நான் தொடக்கூட இல்லை. என்னாச்சு இவளுக்கு? ஏய் என்னடி?
அம்மா, ஒன்றும் இல்லை,
ஏய் என்னாச்சு? எதுக்கு இப்ப கத்துற? என்னடி என்ன பண்ணுது?
ஒன்றும் இல்லைங்க.
ஏய் நான் எதுவும் பண்ணலடி. என்ன என்ன பண்ணுது உனக்கு?
இல்லைங்க, நீங்க எதுவும் பண்ணல, இது வேற. நான் போறேன்.
ஏய் என்ன என்ன பண்ணுதுன்னு கேட்க ஒன்றும் சொல்லாம போயிட்டே இருக்க. என்னடி என்னாச்சு?
ஐயோ, இது எப்படி இவர்கிட்ட சொல்லுவேன்? இல்லைங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வாங்க, நான் கோயிலுக்கு கிளம்பியாச்சு, போயிட்டு வந்துருவோமா? கார் ரெடியா இருக்கு, போயிட்டு வந்துருவோம் அத்தை. ஆமாண்டி மருமகளே, போலாம். கொஞ்ச நேரம் இரு, பேத்தி வரேன்னா அவளையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துருவோம். அவளுக்கு மதியானத்துக்கு மேலதான் ஸ்கூல் ஆமா, அதனால அவளும் நம்ம கூட கோவிலுக்கு வரேன்னு சொன்னா. கிளம்பிட்டு வரேன்னா இன்னும் ஆளை காணோம். என்ன அத்தை, நிலாவா வரேன்னு சொன்னா? ஆமாண்டி மருமகளே, பேத்திக்கு மதியானத்துக்கு மேலதான் ஸ்கூல் ஆமா, அதனால நம்மளும் கோயிலுக்கு போறேன்னு சொன்னதும் நானும் வரேன் பாட்டின்னு சொன்னான். புடவையை மாட்டிக்கிட்டு இருந்தா ஓடி வரேன்னா இன்னும் ஆளை காணோம், என்ன பண்றான்னு தெரியலையே. அப்படியா? சரிங்க அத்தை, நீங்க நிலாவை கூப்பிடுங்க, நான் அதுக்குள்ள போய் பூஜை சாமான் எடுத்து வைக்கிறேன். அது சரி மருமகளே. ஆமா, எங்க நம்ம வீட்டு ஆம்பளைங்க ஆளை காணோம்? அத்தை, மாமா அவரு காலையிலே கிளம்பி ஃபேக்டரிக்கு போயிட்டாங்க, அதனால அர்ஜுனா லேட்டா வர சொல்லியிருந்தாங்க. அதுவும் சரிதான், தினமும் என் பேராண்டி எழுந்திருக்கிறதும் ஓடுறதுமா இருக்கான். என் பேத்திக்கிட்ட பேசுறதுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்ப கொஞ்ச நேரமாவது பேசட்டும். இப்படி என்ன தெரிஞ்சிருந்தா நான் பேத்தியை கோவிலுக்கு கூட்டிருக்க மாட்டேனே. அது சரிங்க அத்தை, நீங்க தான் பிளான் மேல பிளான போட்டு என்ன நினைச்சு நகர்த்திட்டு இருக்கீங்களே, இதை விடவா? சரி போடி மருமகளே, இந்த பார்வதி பிளான் போட்டு எத்தனை புருஷன் முன்னாடி சேர்த்து வச்சிருக்கேன். என் பேரங்கிட்ட என் பாச்சா பழிக்க மாட்டேங்குது, சேருவேனானுங்கிறான். என்ன அத்தை, நீங்களே எப்படி சொன்னா எப்படி? சரி சரி, அதுக்குள்ள நீ சோர்ந்து போயிடாத. அதெல்லாம் இந்த பார்வதி இருக்க பாத்துப்பேன். நீ போய் பூஜை சாமான் எடுத்து வை, நான் அதுக்குள்ள பேத்தியை கூப்பிடுறேன், நீ போடி. சரிங்க அத்தை. இவன் என்ன பண்றான்னு தெரியலையே. பேத்தி, அடியே பேத்தி.
அம்மா, இந்த சமயத்துல இது ஆகணுமா? பேத்தி, அடியே என்னடி பண்ற? அம்மாடி பேத்தி, என்னடி இவன் காதுல விழுதா இல்லையா தெரியலையே. அடியே
பாட்டி வேற கூப்பிட்டுட்டே இருக்காங்களே, என்னதான் ஆச்சு இவளுக்கு? பாட்டி வேற அங்க கூப்பிட்டு இருக்காங்க, இவன் அமைதியா நின்னுட்டு இருக்கான். என்ன பண்ணுது இவளுக்கு?
கடவுளே, வலி தாங்கல. அம்மாடி பேத்தி, என்ன தாண்டி பண்ணுவ?
இதுக்கு மேல நம்ம கேட்காம இருக்கக்கூடாது. பாட்டி எங்க காட்டு கத்து கத்திட்டு இருக்காங்க, இவன் எனக்கு என்ன அமைதியா இருக்கான். ஏய் ஏய் குல்ஃபி, ஏய் என்னாச்சு? எதுக்கு இவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருக்கு? நான் எதுவும் பண்ணலையே, நான் திட்ட கூட இல்லையடி.
சொல்லுங்க.
ஏய் பாட்டி அந்த கத்து கத்திட்டு இருக்காங்க, நீ அமைதியா இருக்க, ஏதாவது பதில் சொல்ல உங்களுக்கு.
ஆமால, நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்னடி சொல்லு, என்ன பண்ணணும்?
பாட்டிக்கிட்ட நான் கோவிலுக்கு வரலன்னு மட்டும் சொல்லிடுங்களேன்.
என்னது கோவிலுக்கு போலியா? ஏய் என்னடி இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு போறேன்னு குதிச்சிட்டு இருந்தேன், இப்ப என்ன கோவிலுக்கு போகலன்னு சொல்ற?
கடவுளே, இவருக்கு நான் என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறது? நீங்க ப்ளீஸ் பாட்டிக்கிட்ட போய் சொல்லுங்களேன், நான் கோவிலுக்கு வரலன்னு மட்டும் சொல்லுங்க, அவங்க புரிஞ்சுப்பாங்க. போங்க.
ஏய் கேட்கறேன்ல, இப்ப எதுக்கு நீ கோவிலுக்கு போகலன்னு சொல்ற? என்ன ஆச்சு இதுக்குள்ள உனக்கு? நான் உன்னை எதுவும் பண்ண கூட இல்லையடி, என்னடி?
கடவுளே, இவரு நீங்க ப்ளீஸ் நீங்க பாட்டிக்கிட்ட போய் சொல்லுங்களேன், அவங்க புரிஞ்சுப்பாங்க. என்ன ரீசன் அவங்களுக்கு தெரியும். போங்க.
எனக்கு தெரியக்கூடாதா? ஏய் என்ன ரீசன் எனக்கு சொல்லு. என்ன உனக்கு ஏதாவது ஃபீவரா? இல்ல கோவிலுக்கு போக இஷ்டம் இல்லையா? ஏண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அம்மா கிட்டயும் பாட்டி கிட்டயும் வரேன்னு சொல்லிட்டேன், இப்ப வரலன்னு சொன்னா அவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க?
ஐயோ, வர ஆத்திரத்துக்கு இந்த மனுஷனை கடிச்சு வச்சிடலாமான்னு இருக்கு. ஐயோ,
என்னடி உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு.
இந்த மனுஷன் சொன்னா விட மாட்டாரு, வேற வழி இல்லை. ஏங்க, நான் இன்னைக்கு கோவிலுக்கு போகக்கூடாது.
கோவிலுக்கு போக கூடாதா? ஏண்டி? ஓ ஓகே ஓகே, சாரி சாரி, சத்தியமா இப்படின்னு யோசிக்கலாம், நீ ஏதோ கோவத்துல வரலன்னு சொல்றேன்னு நினைச்சிட்டேன். சாரிடி.
சரிங்க. அத்தைக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் கொஞ்சம் நான் வரலன்னு மட்டும் சொல்லிடுங்க. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
Thanks. இது வேற, இந்த வலி வேற நம்மளை கோவப்படுத்திட்டே இருக்கு. கடவுளே.
அது சரி, நான் ஒரு மரமண்டை டக்குன்னு புரிஞ்சிருக்கணும். அவ ஏற்கனவே வழியில இருக்கான், அவளை வேற நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு. சரி அவ போய் குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம போய் பாட்டிக்கிட்டே அம்மா கிட்டே சொல்லிட்டு வரோம்.
ஏய் பேராண்டி, என்னடா நீ வந்திருக்கவன்? பேத்தி எங்க? கோவிலுக்கு வர நேரம் ஆகுது, இவ என்னடா பண்றா? அவளை வர சொன்னா நீ வந்து நிக்கிற? ஆமா அர்ஜுன், கோவிலுக்கு இப்பவே நேரம் ஆகுது. அவளுக்கு வேற மதியானம் மேல ஸ்கூல் இருக்குல்ல, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வரணும்ல. அவளை இன்னும் ஆளை காணோம், அவளை கூப்பிடு.
அது சரி, நம்மளை பேச விடாம இவங்களே பேசிட்டு போறாங்க. இவங்க கிட்ட நான் என்னன்னு சொல்றது? அம்மா அது வந்து,
என்னடா அர்ஜுன் திரு திரு முடிச்சுட்டு நின்னுட்டு இருக்க? அவளை கூப்பிடு. சரி நீ நகரு, நான் கூப்பிடுறேன். நீலா.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா, நான் சொல்றதை கேளுங்க. அது அவ அவ கோவிலுக்கு வரலையாம்.
என்னது, பேத்தி கோவிலுக்கு வரலையாமா? அடே பேராண்டி, என்னடா சொல்லிட்டு இருக்க? அவ தான் வரேன்னு குதிச்சிட்டு இருந்தா, நீ இப்ப என்னமோ வரலன்னு சொல்ற? ஆமா, அதுக்குள்ள என்னாச்சு? நீ ஏதாவது அவளை திட்டிட்டியா?
யாரு? நான் அவளை திட்டுறேன். அவ என்ன திட்டாம இருந்தா சரிதான். அவ கண்ணை பார்த்தாலே நான் வேற மாதிரி ஆயிடுறேன். இதுல நான் அவளை திட்டுறானாமா. பாட்டி, நான் ஏன் பாட்டி அவளை திட்ட போறேன்? இது அதெல்லாம் இல்ல, அது அவ கோவிலுக்கு வரக்கூடாதாமே.
என்ன அர்ஜுன், என்ன சொல்ற? அப்போ நிலாக்கு அடி மருமகளே, அவன் தான் தெளிவா சொல்றான்ல பேத்தி கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு. இதுலயே புரியலையா? இதை வேற தெளிவா அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு. சரி விடு, அவ வீட்டுல இருக்கட்டும், நம்ம வரைக்கும் போயிட்டு வந்துரும். ஐயோ, அவளை எப்படி தனியா விட்டுட்டு போறது? அத்தை, அவளுக்கு இந்த மாதிரி நேரத்துல வயிறு ரொம்ப வலிக்கும் அத்தை, அதனால அவளை விட்டுட்டு போக முடியாது. நம்ம இன்னைக்கு கோவிலுக்கு போக வேணாம், இன்னொரு நாள் போய்க்கலாம். டேய் அர்ஜுன், நாங்க இன்னைக்கு கோவிலுக்கு.
என்னம்மா என்னாச்சு, எது கத்துறீங்க?
அது ஒண்ணும் இல்ல பேராண்டி, கோவிலுக்கு போயிட்டு ஸ்வரத்தை பிடிச்சி பாட்டு பாடணும் இல்லையா, அதான் உன் ஆத்தா இங்கேயே ஸ்வரத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டா, வேற ஒண்ணும் இல்ல. வாய முடி அருமை மருமகளே, நானே ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்காதான் இவங்க ரெண்டு பேரும் தனியா கோத்து விட்டு போலாம்னு பார்த்தாக்கா இவ என்னடானா இவ இருந்து பாத்துக்க போறாளாமா. அப்படி வாய மூடு, நான் பேசிக்கிறேன். அத்தை, அதுக்கு வாயிலே சொல்லிருக்கலாம்ல. ஆமா, காலிலேயே மெரிச்சிட்டீங்க. அப்புறம் என்னடி, உன்னை காலில் மிதிச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்படு, வாயில குத்தி இருக்கணும். இவ என்னடானா இவ இருந்து மருமகளை பாத்துக்க போறாளாமா. நீ மருமகளை பாத்துக்கிட்டா பேரன் பேத்தி தன்னால வந்து குதிச்சிருமா என்ன? நீ இல்லடி, நான் பாத்துக்கிறேன்.
அம்மா என்னம்மா என்னாச்சு? நீங்க வழியில கத்துறீங்க, பாட்டி என்னன்னா பாட்டு பாடுறேன்னு சொல்றாங்க, என்னம்மா?
பாட்டி சொன்னது சரிதான். கோவில்ல போய் ஸ்வரம் பிடிச்சி பாடணும் இல்லையா, அதான் இங்கேயும் உங்க பாட்டி ஸ்வரத்தை கொடுத்துட்டாங்க. இங்க இருந்தே புடிச்சுக்கிட்டு போனாதான் அங்க போய் பாட முடியும்டா கண்ணா.
என்னமோ சொல்றீங்க, என்ன சொல்றீங்க எனக்கு கூட புரியல. சரி, நீங்க கோவிலுக்கு போய் எப்போ வருவீங்க?
அதுவா, நாங்க கோயிலுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு.
மா, மறுபடியும் என்னமாச்சு உங்களுக்கு?
அத சொன்னலடா பேராண்டி, அங்க போய் பாட்டு பாடுறதுக்கு இங்க இருந்து ஸ்வரத்தை பிடிச்சுக்கிட்டா. கேட்டு பாரு, ஆமாவா இல்லையான்னு. இப்ப வேற என்னமோ இருக்கு போல இருக்கு. அதான் அத்தை பயங்கரமா மிதிச்சுட்டாங்க. ஐயோ, எதுவா இருந்தாலும் வாயில சொல்லிருக்கலாம் போல இருக்கே. ஆமாண்டா அர்ஜுன், ஸ்வரத்தை தான் பிடிக்கிறேன்.
முடியலம்மா நீங்க பண்றது. சரிம்மா, கோவில்ல இருந்து எப்போ வந்துருவீங்க? ஒரு 2 மணி நேரத்துல வந்துருவீங்களா?
அடே பேராண்டி, 2 மணி நேரமா? 2 மணி நேரத்துல வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நாங்க சாயங்காலம் தான் வருவோமே.
என்னது ஈவினிங் ஆயிடுமா? அப்ப அவ தனியா? பாட்டி, அவளுக்கு ஆஃப்டர்நூன் மேல ஸ்கூல் இருக்கு. நீங்க கோவிலுக்கு போயிட்டு மதியானம் வந்துருவீங்களா நினைச்சேன்.
ஆமாண்டா பேராண்டி, பேத்தி வராம இருந்தா மதியானத்துக்கு மேல வந்துடலாம்னு நினைச்சோம். இப்ப பேத்தி வரல, அப்புறம் எங்களுக்கு என்ன வேலை இருக்கு? நாங்க கோவில்ல இருந்துட்டு ஒரு சாயங்காலம் 6-7 மணி போல பொறுமையா தான் வருவோம்டா பேராண்டி.
அப்படியா? அவ மட்டும் எப்படி தனியா இருப்பான்? ஏற்கனவே வழியில இருக்கான். இப்ப நான் என்ன பண்றது? அம்மா, அப்பா தாத்தாலாம் எங்கம்மா?
டேய் பேராண்டி, உன் தாத்தனும் அப்பனும் காலையிலே கிளம்பி ஃபேக்டரிக்கு போயிட்டாங்கடா. அதான் உன்னை லேட்டா வர சொல்லியிருந்தாங்களாமா. உன் அம்மா கறி விட்டு சொல்றதுக்கு மறந்துட்டா. நீ கொஞ்சம் லேட்டாவே போனாலும் பரவாயில்லையாமா. ஆமாண்டா அர்ஜுன், நீ லேட்டாவே போலாம். ஏன் போலனா கூட பரவாயில்லையாமா, வீட்லயே கூட இருந்துக்கலாமா. இப்பதான் என் மருமக கரெக்டா பேசியிருக்கா. அத்தை, 2 வாட்டி மிதிச்சிருக்கீங்கல்ல, இதுல கூட எனக்கு அறிவு வரலன்னா எப்படி? அதான் அறிவு வந்துருச்சு. அது மிதிச்சாதான் அறிவு வருது. அப்படிதான் மருமகளே. அத்தை சரி சரி, பேரண்டி பாத்துட்டு இருக்கான், அமைதியா இரு.
சரிம்மா. அம்மா, பாரதி எங்க? அவ காலேஜ் கிளம்பிட்டாளா? சார்.
அம்மா அம்மா, நான் காலேஜ் கிளம்பிட்டேன், டைம் ஆகுதுமா, நான் கிளம்புறேன்.
சார், ஃபேக்ட்ரிக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ம் சரிடா விச்சு, எப்போ போல தானே பாதி கூட்டிட்டு போய் காலேஜில் ட்ராப் பண்ணிட்டு அப்புறம் ஃபேக்ட்ரி கிளம்பு.
கிளம்பிட்டியாம்மா? சரிம்மா, சரி போ, மிச்சம் கிளம்பிட்டான் போல இருக்கு, போ நீ கிளம்பு.
சார், அது ஃபேக்ட்ரிக்கு ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் தேனாம்பேட்டை வரைக்கும் போகிற வேலை இருக்குது சார். நேற்று நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த இந்து கார்மெண்ட்ஸ், அவங்க கிட்ட போய் நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. நான் இப்போ காலேஜுக்கு போயிட்டு போனால் இன்னும் நேரம் ஆயிடும் சார். ம் ஆமால, நேற்றுக்கு நான் உன்னை போக சொல்லியிருந்தேன்ல. ம் சரி விச்சு, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் ஃபோன் பண்ணி சரத் அனுப்பிவிடுறேன். நீ பாரதி கூட்டிட்டு காலேஜ் கிளம்பு. இல்லை சார், சரத் அண்ணாவும் இப்போ கிளம்பிட்டாங்க அப்படின்னா கியூசி செக் பண்ண ஆள் வராங்க. ஃபேக்ட்ரியில் யாருமே இல்லைன்னா எப்படி? ஸ்டாஃப்ஸ் மட்டும் என்ன சார் பண்ணுவாங்க? நான் ஃபேக்ட்ரிக்கு போகணும்ல.
என்னை கூட்டிட்டு போக கூடாது, இதுக்கு என்னென்னமோ ரீசன் சொல்றேன்னா அந்த அளவுக்கு நீ என்ன வெறுக்கிறியா? நான் என்ன என்ன பண்ணா நீ என்ன நம்புவ? விச்சு, சத்தியமா உன் மனசுல நான் இல்லைன்னு சொல்ல. இல்ல, நீ போய் சொல்ற. உன் மனசுல நான் இருக்கேன், அது உன் கண்ணே சொல்லுது. ஆனா நீ நான் இல்லை இல்லைன்னு உதட்ட அளவுல போய் சொல்லிட்டு இருக்க.
விச்சு, அது எதுவும் ப்ராப்ளம் இல்லை. தாத்தா அப்பாவும் மார்னிங்கே ஃபேக்ட்ரி கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க இருக்காங்க. கியூசிலேருந்து ஆள் வந்தாக்கா அப்பா பார்த்துப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீ பாரதி கூட்டிட்டு காலேஜ் கிளம்பு. அது சார், அது என்னடா எதுக்கு தயங்கிட்டு இருக்கேன்? ஏதாச்சும் ப்ராப்ளமா? இல்லை பாரதி ஏதாவது ஒன்று பேசிட்டாளா? சே சே, அப்படிலாம் எதுவும் இல்லை சார். அவங்க என்ன பேச போகிறாங்க? அதெல்லாம் எதுவும் இல்லை. சரிங்க சார், வேறு சொல்லுங்க, நான் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன். ம் சரிடா. ஆ சார், அப்புறம் ஒரு ரிக்வெஸ்ட்டு. இன்னைக்கு நான் ஃபேக்ட்ரி முடிஞ்சதும் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கு போறியா? டேய் என்ன? ஆமாம், நீ வீட்டுக்கு போறேன்னு சொன்னது உங்கள் அக்காவுக்கு தெரியுமா? என்னாச்சுடா? இங்கே ஏதாவது உனக்கு ப்ராப்ளமா? இல்லை இங்கே ஏதாவது உனக்கு கன்வென்ட்டா இல்லையா? விச்சு, என்னாச்சு உனக்கு?
அடே பிளாக்கி, என்ன என்னை விட்டுட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்ற? என்னை விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறியா என்ன?
இல்லை டார்லிங், அது அம்மா அப்பாவை பார்த்து கொஞ்சம் நாள் ஆச்சா, அதான்.
அடே விச்சு, போய் சொன்னாலும் கரெக்டா போய் சொல்லணும், இப்படி மாட்டிக்கிற மாதிரி போய் சொல்லக்கூடாது. அம்மா அப்பாவும் நேத்து தானே கிளம்புனாங்க, அதுக்குள்ள கொஞ்ச நாள் ஆச்சுன்னு சொல்றேன்.
விச்சு, உனக்கு இங்கே ஏதாவது ப்ராப்ளமா? இல்லை இங்கே யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாங்களா? எது வந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். சார், அதெல்லாம் எதுவும் இல்லை. இல்லை, இங்கே வந்து எனக்கும் இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அதனால தான் சார். அம்மா அப்பா அங்கே தனியாக இருக்காங்கல்ல, அதான். உனக்கு வேற ஏதோ ப்ராப்ளம். இதுதான் ப்ராப்ளம்னா நீ ஸ்டார்டிங் இங்கே தங்கும் போதே நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பியிருப்பேன். இத்தனை நாள் ஆனதுக்கப்புறம் இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்றேன்னா அப்போ உனக்கு வேற ஏதோ ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம்டா? எது வந்தாலும் சொல்லு சொல்லு. ஐயோ சார், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. சரிங்க சார், காலேஜுக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். அவங்கள வர சொல்லுங்க, நான் போய் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். சரி நீ போ, அவ வருவா, போ. ம் சரிங்க சார்.
பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு. எல்லாங்குழலே பூங்குழலே, நீயும் நானும் ஒரு ஜாதி, உள்ளே உறங்கோ ஏக்கத்திலே, உனக்கும் எனக்கும் சரி பாதி.